ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கார் ஓட்ட கத்துக்கிறவங்கள நிறைய பேருக்கு லேன் மாற்றுவது தான் பயங்கரமான விஷயமா இருக்கு. ஆனா இனிமே அது பயமா இருக்காது. ஏன் லேன் மாத்துறது பயமா இருக்குன்னா, நீங்க ரொம்ப தூரம் செக் பண்றீங்க. நீங்க உங்க தோள்பட்டைக்கு மேல இப்படி தலையை திருப்புனா உங்க வீலை நீங்க திருப்புவீங்க. லேன் மாத்துறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சுத்தி என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால தான் பயம் வருது. அப்போ இதுக்கு சரியான வழி என்ன? உங்களுடைய கண்ணாடிகளை சரியா பயன்படுத்த கத்துக்கிறது தான். உங்களுடைய தென்புற கண்ணாடியில பின்னாடி உள்ள ஜன்னல் முழுவதும் தெரியணும். இதுதான் உங்க முதல் இலக்கு. அடுத்து பக்கவாட்டு கண்ணாடிகளை எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுன்னு பார்க்கலாம். நீங்க பக்கவாட்டு கண்ணாடிகளை சரி செய்யும்போது உங்க கார் லேசா தெரியிற மாதிரி வச்சுட்டு மெதுவா திருப்பி உங்க கார் தெரியாம மறையிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. இப்போ இன்னொரு விஷயம், தரையும் வானமும் சந்திக்கும் எல்லைக்கோடு இருக்கு இல்லையா, அதுக்கு ஹொரைசன்னு பேரு. அந்த ஹொரைசன் உங்க கண்ணாடியின் சரியான நடுவுல தெரியிற மாதிரி வைங்க. இந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணினா உங்களுடைய பிளைண்ட் ஸ்பாட்டை செக் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். வாங்க அதை பார்க்கலாம். உங்க கண்ணாடிகளை சரி பண்ணிட்டா உங்களுடைய பிளைண்ட் ஸ்பாட் இவ்வளோ தான் இருக்கும். இப்போ ஒருத்தர் உங்க பிளைண்ட் ஸ்பாட்ல மறைஞ்சிருக்காருன்னு வைங்க. செக் பண்ணும்போது நீங்க ரொம்ப தூரம் பின்னாடி பார்க்க வேண்டியதில்லை. பாருங்க, நான் சும்மா தலையை திருப்பி பக்கவாட்டு கண்ணாடிக்கு வெளியில பார்க்கறேன், அவ்வளவுதான். என்னோட உடலை நான் திருப்பல, சும்மா தலையை மட்டும் திருப்புறேன். இதுதான் பிளைண்ட் ஸ்பாட் செக். இந்த மாதிரி செக் பண்ணா பயம் இருக்காது. நீங்க உங்க தோள்பட்டைக்கு ரொம்ப தூரம் பின்னாடி பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுதான் பயத்தை கொடுக்கும். அதனால உங்க பிளைண்ட் ஸ்பாட்டை செக் பண்ணும்போது பக்கவாட்டு ஜன்னலுக்கு வெளியில மட்டும் தலையை திருப்புங்க. பின்னாடி ஜன்னலை பார்க்க தேவையில்லை. லேன் மாற்றுவதுக்கு ஒரு சரியான முறை இருக்கு. இதை பழக்கப்படுத்திக்கிட்டா போதும். இதுதான் அந்த பேட்டர்ன். சிக்னல், லேன் மாத்துறதுக்கான சிக்னலை கொடுங்க. நடுக்கண்ணாடி, பின்னாடி எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்க. நேரே பாருங்க. லேன் மாற்றுவதற்கு முன்னாடி நீங்க உங்க லேன்ல நேரா போறீங்களான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. பக்க கண்ணாடி, பக்கவாட்டுல வர்ற வண்டிகள் எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு பாருங்க. நேரே பாருங்க. மறுபடியும் உங்க வண்டியை நேர் செய்யுங்க. Blind spot check, தலையை திருப்பி பிளைண்ட் ஸ்பாட்ல யாராவது இருக்காங்களான்னு பாருங்க. லேன் மாற்றுங்கள். மெதுவா லேனை மாத்துங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் கண்ணாடியை செக் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்னை கத்துக்கிட்டா நீங்க லேன் மாத்துறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சுத்தி என்ன இருக்குன்னு தெரிஞ்சிரும். சரி, கண்ணாடிகள்ல எதெல்லாம் பார்க்கணும்? முதல் விஷயம், வண்டிகளுக்கு இடையில இருக்கிற இடைவெளி. உங்களுக்கு லேன் மாத்துறதுக்கு எவ்வளவு இடம் இருக்குன்னு பாருங்க. சமமான வேகத்துல போற வண்டி இருந்தா பரவாயில்ல. ஆனா வேகமா வர்ற வண்டிகள் இருந்தா லேன் மாத்த முடியாது. உதாரணத்துக்கு நான் 50 கிலோமீட்டர்ல போறேன், ஆனா மத்தவங்க 70ல வர்றாங்கன்னு வைங்க. இப்போ லேன் மாத்துனா ஆபத்து தான். அதனால இப்ப நான் என்ன முடிவு எடுக்கிறேன்னா, வேகத்தை அதிகமாக்கி பக்கத்துல இருக்கிற வண்டியை முந்தி போயிட்டு அப்புறம் லேன் மாத்த முயற்சி பண்ணுவேன்.
இன்னொரு ரகசியம், நீங்க லேன் மாத்துறதுக்கு தேவையில்லைனாலும் அப்பப்போ உங்க பின்புற காட்சியை செக் பண்ணிட்டே இருங்க. அது ஒரு பழக்கமா ஆகணும். அப்பதான் லேன் மாற்ற வேண்டிய நேரம் வரும்போது உங்களுக்கு ஏற்கனவே அங்க என்ன இருக்குன்னு தெரியும். எப்பவும் சுத்தி பார்க்கறது, வேகத்தை செக் பண்றது, சிக்னல்களை பார்க்கறது, இதெல்லாம் ஒரு ஜக்லிங் மாதிரி. ஒரு செக் பண்ணிட்டு நேரா பாருங்க, அப்புறம் இன்னொரு செக் பண்ணுங்க. உங்க மூளை நீங்க பார்த்ததை நேரா பார்க்கும்போது தான் ப்ராசஸ் பண்ணும். இது எல்லாமே ரொம்ப சிம்பிளா தான் தெரியலாம். ஆனா நீங்க எவ்வளவு அதிகமா இதை பழகுறீங்களோ அவ்வளவு அதிகமா இது உங்களுக்கு பழக்கமா மாறிடும். அப்போ உங்களுக்கு லேன் மாத்துறது ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது, லேன் மாத்துறதுக்கு முன்னாடி எல்லா செக்குகளும் செஞ்சு கார் நகர தயாரா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மெதுவா லேனை மாத்துங்க. பின்னாடி ஒரு வேகமான ஓட்டுநர் உங்களை முந்த முயற்சி பண்ணாலும் நீங்க கவனமா இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு லேன் மாற்றுவதை பத்தி தெளிவா புரிஞ்சுக்க உதவி இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய டிரைவர்ஸ்க்கு இந்த வீடியோ தேவைப்படுது. அதனால ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. பயிற்சியும் பழக்கமும் முக்கியம். உங்களால முடியும். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.